குழந்தைகளே, நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சிங்கமும் மற்ற அனிமல்ஸும் பற்றிய ஒரு கதை சொல்ல போகிறேன். சிங்கம் உங்களுக்குலாம் தெரியும் இல்லையா? ஒரு ஊரில் ஒரு காடு இருந்துதான். அந்த காட்டில் சிங்கம் இருந்துதான். சிங்கம் தான் காட்டுக்கு ராஜா. அது என்ன பண்ணுமா, தினம் வந்து இந்த காட்டில் வேட்டையாடி எல்லா மிருகங்களையும் நிறைய மிருகங்களை அப்படியே கடிச்சு சாப்பிட்ருமா. இதை பார்த்த மற்ற விலங்குகள்லாம் என்ன பண்ணித்தான், இந்த மாதிரி சிங்கம் வந்து தினம் நிறைய விலங்குகள்லாம் சாப்பிட்டுறது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்றது, அதனால் நம்ம இதுக்கு ஏதாவது முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணித்தான், ஒரு மீட்டிங் போட்டு தான். எல்லா மிருகங்களும் சேர்ந்து மீட்டிங் போட்டுட்டு ஒரு டெசிஷன் எடுத்து தான், அதாவது ஒரு ஐடியா பண்ணித்தான். என்ன பண்ணித்தான், நம்ம சிங்கத்துக்கிட்ட நேராக போச்சான். எல்லா மிருகங்களும் சேர்ந்து சிங்கத்துக்கிட்ட போயிட்டு, சிங்கராஜா சிங்கராஜா, நீங்கள் வந்து தினம் வந்து வெளியில் போய் நீங்களே வேட்டையாடி சாப்பிட வேண்டாம், நான் உங்களுக்கு தினம் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு அனிமலை கரெக்டாக 10 o'clock அமுச்சு விட்டுடுறோம், நீங்கள் அதை சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நீங்கள் வெளியில் அலைய வேண்டாம் அப்படின்ட்டான். சிங்கத்துக்கு நல்லா தான் போச்சான். ஆஹா, நீ இறைய வந்து நமக்கு வீட்டிலேயே கொண்டு கொடுக்குறாங்களே, நம்ம ஜாலியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே தூங்கிட்டான். மறுநாள் அது மாதிரி டெய்லி வந்து 10 மணிக்கு அனிமல்ஸ்லாம் ஒவ்வொரு அனிமலை சிங்கத்துக்கு இரையாக அமுச்சு விட்ருமா. ஒரு நாள் வந்து அந்த யாரோட டேர்ன் வந்தது, முயல். முயல்னால் உங்களுக்கு தெரியும்ல, ரேபிட், ஒயிட் கலரில் இருக்குமே, அந்த ரேபிட்டை அமுச்சுதான். இந்த ரேபிட் என்ன பண்ணித்தான், அந்த சிங்கம் வந்து நிறைய அனிமல்ஸ் தான் சாப்பிட்டுட்டே இருக்குது, அதனால் நம்ம அனிமல்ஸ் தான் குறைஞ்சி போகிறதே, அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும், அந்த எப்படியோ சிங்கத்தை எப்படியானு கொன்னுடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணித்தான். என்ன பண்ணித்தான், அது 10 மணிக்கு போனோம் இல்லையா தினம், அது போகணுன்ட்டு 12 மணிக்கு போச்சான். 12 மணிக்கு போச்சான். அந்த சிங்கத்துக்கு பசியான பசி, அப்படியே கோபமாக இருந்துதான். இந்த சிங்கம் போன உடனே சிங்கத்துக்கிட்ட அந்த முயல் போச்சா, போகிற சமயத்துக்கு அதுக்கு அவ்வளோ கோபமாக. இந்த சிங்கம் என்ன பண்ணித்தான், இவ்வளோ லேட்டாக வர, நீ இத்துணூண்டு முயலாக இருக்க, எனக்கு எப்படி போகிறோம் இந்த சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ உன்னை உடனே சாப்பிட்றேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை வச்சுட்டு வந்துதான் கொல்லறதுக்கு. அந்த சமயத்தில் அந்த முயல் என்ன பண்ணித்தான், ரொம்ப பயந்து போயிட்டான். பயந்து போயிட்டு, சிங்கராஜா சிங்கராஜா, நீ என்னை கொல்லாத, நான் வரும் வழியில் இன்னொரு சிங்கம் உங்களை மாதிரியே இருக்குது, அதுதான் மற்ற அனிமல்ஸ்லாம் சாப்பிட்றது, அதனால் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ட்டான். அப்படியா, இன்னொரு சிங்கமா, என்ன மாதிரியா, எங்கே இருக்குது காமி, நான் அதை உடனே பார்க்கணும், நான் அதை கொல்றேன் பாரு அப்படின்ட்டான். உடனே என்ன பண்ணித்தான், இந்த ராபிட்டை வந்து சிரிச்சுட்டே அந்த சிங்கத்தை ஆஷின்னு போச்சான். எங்கே ஆஷின்னு போச்சான், ஒரு கிணறு இருக்கான் அங்கே போகிற வழியில் காட்டில், அந்த கிணத்துல ஆஷின்னு போச்சான். கிணத்துக்கு அந்த சிங்கம் கேட்டுதான், அந்த சிங்கம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டுதான். உடனே அந்த முயல் என்ன சொல்லிட்டான், இந்த சிங்கம் வந்து இந்த கிணத்துக்குள்ளே தான் இருக்குது, எட்டி பாருங்க அப்படின்ட்டான். சிங்கம் வந்து கிணத்துக்குள்ளே எட்டி பார்த்து தான், பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுமா, தண்ணி உள்ள என்ன தெரியும்? பார்த்தா ஷேடோ, நிழல் தெரியும் இல்லையா? அதனால் சிங்கத்தோட ஷேடோ தெரிஞ்சுதான். தெரிஞ்ச உடனே, ஆஹா நீ தானே அந்த சிங்கம், எல்லாரையும் சாப்பிட்ற, நான் உன்னை கொல்றேன் பாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணித்தான், அந்த சிங்கம் அந்த கிணத்துக்குள்ளே அப்படியே குதிச்சுட்டான். அப்படியே தத்தளிச்சுட்டே செத்து போயிட்டான், அப்படியே இறந்து போயிட்டான். இந்த சிங்கம் இறந்து போனோடனே அந்த முயலுக்கு ரொம்ப குஷியாகிட்டான். டான்ஸ் ஆடிட்டே எல்லா மிருகத்திட்டே வந்துட்டு நான் சிங்கத்தை கொன்னுட்டேன், சிங்கத்தை கொன்னுட்டேன்னு சொல்லிட்டு ஓடி வந்து எல்லா மிருகங்கிட்டையும் அப்படியே செலிப்ரேட் பண்ணித்தான். நான் சொல்கிற கதை உங்களுக்கு பிடிச்சதா? எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், தம்ஸ் அப் போடுங்க. இது மட்டும் பண்ணால் போகாது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. Geetha Murali, bye.